இவங்க கிட்ட நான் பூ வாங்குறேன் இந்த கவரை என்கிட்ட கொடுத்துட்டாங்க இப்போ என்கிட்ட கவர் இருக்கு என்ன பண்ணலாம் சார் இந்த கவரை இன்னொருத்தர் தடவை கவர் கார் விக்கல இந்த கவர் இவங்களுக்கே வராது அதுதான் அதுதான் நான் சொல்றேன் ஆனா சார் 51ல manufactured இல்ல सेल्स சார் सेल्स இருக்குல சேல்னு சார் அது நீங்கதான் சார் பார்க்கணும் அது நான் பார்க்க முடியாது சார் பிளாஸ்டிக் இவங்க வச்சಿಲ್ಲ இவங்க வாங்கி வியாபாரம் பண்றாங்க நீங்க விக்கறவங்க கிட்ட போய் கேளுங்க அதுதான் சார் இது தப்புன்னு நீங்க சொல்லுங்க சொல்லுங்க பிளாஸ்டிக் வந்து வண்டலாகட்டும் தயாரிக்கிற இடமாகட்டும்

நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே உங்க வண்டி வரதுக்கு முன்னாடியே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க நீங்க உங்க வண்டி வருதுன்னு சொன்னாலுமே நீங்க வரதுக்கு முன்னாடியே உங்க ஆளுங்க தகவல் சொல்லிடுறாங்க நீங்க ரைடு வருது கவர தொல்ல வயிறு நான் நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா நான் ப்ரூவ் பண்ணிட்டா சார் நீங்க நீங்க ஃபைன் போடுங்க நான் வேணான்னு சொல்லல நீங்க ஃபைன் போடுங்க நான் வேணான்னு சொல்லல எடுங்க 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 வச்சிருக்காங்க நூறு ரூபாய் பயன் சொல்லியிருக்கேன் நூறு ரூபாய் பயனு வந்து முடியாது

உங்க ஆளுமீட் வீடியோ எடுத்து குடுக்கட்டா சும்மா ஏமாந்தவன் மாதிரி ஏறி இருக்கீங்க பார்த்தாலும் சும்மா தள்ளுவலி ஏமாந்தம் ஏமாந்தவ ஏறிங்களை லாட்லாட்டா விட்டு அவனை விட்டுறீங்க பத்து ரூபா நூறு வியாபாரம் வந்து கேக்குறீங்க எப்ப பார்த்தாலும் செக் எங்க பிடிச்சிருக்கீங்க எங்க பிடிச்சிருக்கீங்க லாட் லாட்டா தான் பணம் அப்புறம் பிடிப்பீங்க வரதுல்ல அப்பறம் ஏமாந்த யார் அனவசியமா பேசுங்க யார் அனவசியமா பேசுற யார் அனவசியமா பேசுற எல்லாம் எல்லாமே நடக்கு சார் எல்லாமே நடக்குது எல்லாமே நடக்கு சார் இந்த புதுவரில் எவ்வளவு இடத்துல கவர் வைக்கிறாங்க ஆனா நீங்க அதற்கு நீங்க யாரும் புடிச்சது இல்ல யாரும் இப்ப செக் பண்ணதே கிடையாது எத்தனை இடத்துல போய் செக் பண்ணிருக்கீங்க சார் வேற கவர் நான் வாங்கணும் இந்த கவர் கிடைக்கிற ரேட் கம்மியா கிடைக்கிறது வாங்குவாங்க சார் நானே ஒரு இட்லி பத்து ரூபா நாங்க வாங்க மாட்டேன் ஒரு ரூபாய் கொடுக்கறதுல வாங்குவேன் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க நீங்க விற்கிறத ஸ்டாப் பண்ணுங்க நீங்க ஸ்டாப் பண்ணுங்க விற்கிறத